கலரு பார்க்கறது சில பேர், முடிய பார்க்கறது சில பேர், அதை பார்த்து அவங்கள நேசிக்கிறது. ஆனா கர்த்தரோ முடிய பார்ப்பதும் கிடையாது, கர்த்தர் கலரை பார்ப்பதும் கிடையாது. கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லாமா? ஆமா, நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர். யாக்கோபை கர்த்தர் சிநேகிக்கிறார். அவன் ஒரு தனித்தவனாக, அவன் கூடாரவாசியாக, அதே வேளையிலே குணசாலியாக இருக்கிறான். குணசாலிகளை இந்த பூமியிலே அநேகர் நேசிப்பது கிடையாது. பொண்ணு பார்க்கும்போது கூட கலரா இருக்கிறாளான்னு பார்க்கிறான், முடி நீளமா இருக்குதான்னு பார்க்கிறான், ஆள் ஒரு கெட்டப்பா அவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாளா அப்படின்னு பார்க்கிறான். ஆனா நல்ல பாம்பு உள்ள வீட்டுக்குள்ள புகுந்த மாதிரி, இவ வந்து ஆமை வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி என் வீட்டுல நுழைஞ்சா வீடு ரெண்டு பட்டுருமா, அதை பார்க்கறதே கிடையாது. வெளிப்பிரகாரமான தோற்றம், வெளிப்பிரகாரமான அழகு. குணசாலிகளை இந்த உலகம் விரும்புவது கிடையாது.